நம்ம வந்துட்டு 8th ஸ்டாண்டர்டில் கலப்பு மாறல் பார்க்கலாங்க. கலப்பு மாறலில் இவற்றை முயல்க இருக்கு இல்லைங்களா? அது இவற்றை முயல்கவே இதில் நிறையா இருக்கனால இதை மட்டும் ஒரு தனி வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எதையுமே நெக்லெக்ட் பண்ண வேணாங்க, எதுல இருந்தும் கொஷின் வரலாம். அதனால் நம்ம இவற்றை முயல்க மட்டும் ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். இது பேஜ் நம்பர் 147 இருக்க இவற்றை முயல்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பின்வரும் எடுத்துக்காட்டுகளை நேர் அல்லது எதிர்விகிதமாக என வகைப்படுத்துக. நம்ம செவன்த்லேயே தெளிவாக நேர் அல்லது எதிர்விகிதம் படிச்சிட்டோம், அதோட கண்டினியூஷன் இது. இப்போ வந்து நேர் விகிதமும் எதிர் விகிதமும் சேர்ந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ரீகால் பண்ணுறோம், அவ்வளோதான். நேர் விகிதம்னா உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நேர் விகிதம்னா அதோட டிவிஷன் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், எதிர் விகிதம்னா மல்டிபிகேஷன் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பருப்பு வகைகளின் எடையும் விலையும் இருக்குது. பருப்பு வகைகளின் எடையும் விலையும், இப்போ எடை அதிகமானால் விலை அதிகமாகும். ஒரு கேஜி வந்து ஒரு ரேட்னா 5 kg ஒரு ரேட்டு தான். ஏன்னா எடை அதிகரிக்கும் போது ரேட்டும் அதிகமாக தான் செய்யும், ஓகேங்களா? அப்போ இது நேர் விகிதம் தான், இதில் டவுட்டே இல்லை, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நேர் விகிதம். நெக்ஸ்ட்டு பேருந்தில் பயணம் செய்த தூரமும் அதற்கான கட்டணமும் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பக்கத்துலேயே போகணுன்னா கம்மியாகும், இதே வேறு வெளியூர்லாம் போனோம்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் செய்யும். தூரத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டணம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் இதுவும் நேர் விகிதம் தான். செகண்ட் ஒன்றும் இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக நம்ம எக்ஸாம்பிள் வச்சே போட்டுடலாம். அடுத்து, ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடக்க தடகளை வீரரின் வேகம். கண்டிப்பாக அவங்க வேகத்தை அதிகப்படுத்துனாங்கன்னா தூரத்தை சீக்கிரமாக கடந்துருவாங்க. அப்போது வேகம் அதிகமாகும்போது தூரம் குறையுது, கரெக்டுங்களா? வேகத்தை அதிகப்படுத்தினா தூரம் குறையும். அப்போ இது எதிர் விகிதம். ஒன்று அதிகரிக்கும் போது ஒன்று குறையுது, அதனால் இது வந்து எதிர் விகிதங்க. தேர்ட் ஒன் வந்துட்டு எதிர் விகிதம், ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு கட்டுமான பணியை முடிக்க பணியமர்த்தப்பட்ட வேலையாட்களின் எண்ணிக்கை. இப்போ வந்துட்டு வேலையாட்களின் எண்ணிக்கை கேட்குறாங்க. நிறைய பேர் இருந்தால் சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. அப்போ எண்ணிக்கை அதிகரித்த காலம் கண்டிப்பாக குறைய தான் செய்யும். அப்போ இதுவும் எதிர் விகிதம் தான், சரிங்களா? ஃபிஃப்த் ஒன், வட்டத்தின் பரப்பளவும் அதன் ஆரமும். வட்டத்தோட ஆரம் அதிகரிக்க அதிகரிக்க பரப்பளவும் அதிகரிக்க தான் செய்யும். அதனால் இது வந்து நேர் விகிதம். ஒன்று அதிகரிக்கும் போது இன்னொன்று அதிகரிக்குது, ஒன்று குறையும் போது இன்னொன்று குறையுது. அப்போ இது கண்டிப்பாக நேர் விகிதம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு மாணவனால் 15 நிமிடங்களில் 21 பக்கங்களை தட்டச்சு செய்ய முடியும். இதே வேகத்தில் அந்த மாணவனுக்கு 84 பக்கங்கள் தட்டச்சு செய்ய எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்குறாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? நிமிடம், ஓகேவா? செகண்டு பக்கம். நிமிடம் எத்தனை? 15 நிமிடம். 15 நிமிடத்தில் அவர் 21 பக்கங்கள் தட்டச்சு செய்வாராம், ஓகேவா? அந்த மாணவனுக்கு இப்போ வந்து 84 பக்கங்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ டைம் என்னன்னு கேட்குறாங்க, ஓகேவா? இது கண்டிப்பாக வந்து என்ன விகிதம்? நேர் விகிதம். ஏன்னா பக்கம் அதிகமாகும் போது கண்டிப்பாக நேரம் அதிகம்தாங்க ஆகும். அப்போ இது டவுட்டே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேர் விகிதம் தான். நேர் விகிதத்தில் நான் என்ன சொல்லியிருக்கேன்?
டிவிஷன் தான் வந்து கான்ஸ்டன்ட். அப்போது 15/21 which is equal to தெரியாத எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், எக்ஸ் பை 84. ஓகேவா? எனக்கு எக்ஸ் தான் வேணும். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். 84 into 15 divided by 21. 21 டேபிளை கேன்சல் பண்ணிங்கனாவே இது 4 டைம்ஸு. இப்போ 4 இன்ட்டு 15 60. அப்போ அவருக்கு எவ்வளோ நிமிடம் தேவைப்படும்னா 60 நிமிடம் தேவைப்படுங்க. கிளியரா? நெக்ஸ்ட் பாருங்கள், 35 பெண்கள் ஒரு வேலையை, ஓகேங்களா, 35 பெண்கள் நான் முதல்ல எடுத்துக்கிறேன். ஒரு வேலையை 10 நாட்கள் எடுத்துக்கிறேன். கீழே 35 பெண்கள் எத்தனை நாள் முடிக்கிறாங்க? 16 நாட்களில் செய்து முடிப்பர் எனில் ஒரு வேலையை 28 பெண்கள் அதே வேலையை, இப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 28, ஓகேங்களா, அதே வேலையை எத்தனை நாட்கள் செய்வாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இது பாருங்கள், பெண்கள் 35 பேர் இருக்கும்போது நாட்கள் 16 ஆச்சு. இப்போ பெண்கள் குறைஞ்சிட்டாங்க. அப்போ நாட்கள் என்ன ஆக செய்யும்? கண்டிப்பாக அதிகரிக்க செய்யும். இது குறையும் போது இது கண்டிப்பாக அதிகரிக்க செய்யும். அப்போ இது கண்டிப்பாக எதிர்விகிதம். எதிர்விகிதத்தில் என்ன சொல்லியிருக்கேன்? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். 35 into 16 is equal to 28 into x. தெரியாது, சரிங்களா? எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ 35 into 16 divided by 28. ஓகேவா? இப்போ 7 டேபிளை கேன்சல் பண்ணுறேன். 5 7s are 35, 4 7s are 28. திரும்ப 4 டேபிளில் கேன்சல் பண்ணால் இது 1 டைம், இது 4 டைம். அப்போ 5 4s are 20. அப்போ 20 நாட்கள். ஓகேவா? அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக 20 நாட்கள் ஆகுங்க. கிளியரா? இது வந்து பார்த்துங்க, இவற்றை முயல்க பேஜ் நம்பர் 151 இருக்கிறதுங்க. ஃபஸ்ட் சம் பாருங்கள். எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை நேர்மாறலில் உள்ளன எனில் x equal to y equal to 5 எனும்போது கேயின் மதிப்பை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. நேர்மாறலில் இருந்தால் நம்மளுக்கு தெரியும் டிவிஷன் தான் constant. Y by x is equal to constant. அப்படி இல்லைன்னா ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ். இப்படி இது ரெண்டு இப்படி இந்த ஃபார்மேட்டில் இருந்தாலும் இந்த ஃபார்மேட்டில் இருந்தாலும் அது கண்டிப்பாக நேர்விகிதம் தான் அர்த்தம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று அதிகரிக்கும் போது இன்னொன்று அதிகரிக்கும், ஒன்று குறையும் போது இன்னொன்று குறையுங்க. பாருங்கள், எக்ஸ்க்கு வேல்யூ கொடுத்தீங்கன்னா ஒய்யும் அதிகரிக்கும், எக்ஸ் குறைஞ்சிச்சின்னா ஒய்யும் குறையும். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் இது நேர் விகிதம்னு சொல்கிறோம். இப்போ என்னென்னா எக்ஸுக்கும் ஒய்க்கும் வேல்யூ கொடுத்துருக்காங்க. எக்ஸும் ஒய் ரெண்டுமே 5. சரிங்களா? அப்போ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? அப்போ கே என்ன வரும்? 5 by 5 which is equal to 1. அப்போ கே வேல்யூ வந்துட்டு 1. கிளியரா? நெக்ஸ்ட் பாருங்கள், செகண்ட் சம். எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை எதிர்மாறலில் உள்ளன எனில் எக்ஸ் ஈக்குவல் டு 64 மற்றும் ஒய் ஈக்குவல் டு 0.75 எனும்போது விகித சம மாறிலியின் மாறிலியை காண்க. அதாவது கே கேட்குறாங்க. சரிங்களா? எக்ஸும் ஒய்யும் இப்போ எதிர் மாறலில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எதிர் விகிதத்தில் இருந்தால் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? மல்டிஃபிகேஷன் தான் கான்ஸ்டன்ட். கரெக்டாக? X y is equal to k. ஓகேவா? இப்போ எக்ஸ் கொடுத்துட்டாங்க. எக்ஸ் வந்து 64, ஒய்யும் கொடுத்துருக்காங்க. ஒய் வந்து பார்த்தீங்கன்னா 0.75. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கே கேட்குறாங்க. இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாம்.
அப்போ 64 into 0.75. நான் இதை வந்துட்டு என்னோடய கன்வீனியன்ட்டுக்கு பாயிண்ட் எடுக்கிறதுக்கு மேலே கீழே ஹண்ட்ரடில் போட்டுக்கிட்டுமே 75/100ன்னு ஆகிடும். கரெக்டுங்களா? இப்போது பாயிண்ட் போயிடும். இப்போ கீழே 100 வந்துடும். இப்போ இது கேன்சல் பண்ணால் 3 time, 3 25 are 75, இது 4 டைம்ஸ். ஓகேவா? இந்த 4 64ல் கேன்சல் பண்ணிக்கிறேன் 1 டைமு. இது வந்து பார்த்திங்கன்னா 1 16 டைம். அப்போ 16 into 3 48. ஓகேவா? அப்போ கேவோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 48. ஓகே, நெக்ஸ்ட்டு இவற்றை முயல்க வந்து பேஜ் நம்பர் 153ல் இருக்குங்க. பின்வரும் வினாக்களில் இடம்பெற்றுள்ள வெவ்வேறு மாறல்களை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம நேர்மாறல் எதிர்மாறல்லே செவன்த்லேயே தெளிவாக படிச்சிட்டோம். இப்போது கலப்பு மாறல் இது ரெண்டும் சேர்த்து வரும்போது எப்படி போடுறதுன்றது எயித்தில் படிச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இந்த சம்ஸ்லாம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். 21 ஆண்கள் 12 நாட்களில் 48 பொருட்களை செய்வார்கள் எனில் 6 ஆண்கள் டேஷ் பொருட்களை டேஷ் நாட்களில் செய்வார்கள் இருக்குது. பர்சன்ஸ் தான் நம்ம முதல்ல பியில் எழுதுவோம். எத்தனை பர்சன் கொடுத்துருக்காங்க? 24 ஆண்கள். நெக்ஸ்ட்டு டேஸ் கொடுத்துருக்காங்க. டே வந்து பார்த்திங்கன்னா 12 நாட்கள். அடுத்து பொருட்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தான் நம்ம ஒர்க்குன்னு எடுத்துக்கணும். ஒர்க் வந்து 48. அடுத்து 6 ஆண்கள். ஓகேவா? 6 ஆண்கள் கொடுத்துருக்காங்க. எத்தனை டேஸுன்னு கொடுத்துருக்காங்களா? 6 நாட்கள் கொடுத்துருக்காங்க. எத்தனை பொருட்கள் தான் தெரியாது, நம்ம அதுதான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி கலப்பு மாறல் வந்தாவே இதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்துட்டிங்கன்னா P1 into H1 into D1 divided by W1. ஓகேவா? இது வந்து P2 into H2 into D2 divided by W2. ஓகேவா? இதில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி போகிறோம். பி இருக்கா? பி போட்டுக்கலாம். அப்போ 24, P1 வந்து 24, D1 வந்து 12. ஹவர்ஸ் கொடுக்கல, அப்போ அதை விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வேலை கொடுத்துருக்காங்க நான் 48. ஓகேவா? நெக்ஸ்ட்டு P2 பாருங்கள், 6 டேஸ் கொடுத்துருக்காங்க. ஹவர்ஸ் கிடையாது, டேஸ் இருக்குது 6. W2 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும். சரியா? அப்போது அதை வச்சுட்டு மீதியெல்லாம் ஒரு சைட் கொண்டு வந்துடலாம். அப்போது இந்த எக்ஸ் இங்கே வந்துடும். இங்கே 6 into 6 into 48 divided by 24 into 12. கரெக்டாக? இது 1 டைம்னா இது 2 டைம். ஓகேவா? 6 2 are 12, 12 12 cancel ஆகிடும். அப்போ 6. அப்போ வந்து 6 பொருட்கள். அவங்க என்ன கேட்குறாங்க? எத்தனை பொருட்கள் தாங்க கேட்குறாங்க. அப்போ 6 பொருட்கள்ங்க. எக்ஸ் வந்துட்டு 6 பொருட்கள். கிளியரா? இந்த ஃபார்முலா தாங்க இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கலப்பு மாறலுக்கு நீங்கள் நிறைய மெத்தட் இருந்தாலும் இந்த மெத்தட் தான் நம்மளுக்கு ஈஸியான மெத்தட். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின் பாருங்கள். 15 வேலையாட்கள். ஓகேங்களா? அப்போ பர்சன்ஸ் எழுதிக்கலாமா? 15. ஓகேவா? 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை 4 மணி நேரம். அப்போ ஹெச் கொடுத்துருக்காங்க, ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ். நீளம் மீதி இருக்கிறத நம்ம ஒர்க்குன்னு எடுத்துக்குவோம். ஓகேவா? அப்போ 4 கிலோமீட்டர் சாலை. இப்போது வேலையாட்கள் தான் கேட்குறாங்க. அப்புறம் இது கொடுத்துருக்காங்க 8 மணி நேரம். இன்னொரு எத்தனை வேலையாட்கள் தான் கேட்குறாங்க. ஒர்க் 2 வந்து 8 கிலோமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த சம் பாருங்கள். ஸோ எது கேட்டாலும் நம்ம அதே ஃபார்மில் தான் P1 into H1 into D1 divided by W1, P2 into H2 into D2 divided by W2. ஓகேவா? இந்த ஃபார்முலா நம்ம தெரிஞ்சால் நம்ம எல்லா சம்மும் போட்டலாம். அப்போது டி தவிர்த்து டி இல்லை, அப்போ மீதிலாம் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். 15 into 4 divide by 4. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் தெரியாது, P2 into 8 divided by 8. ஓகேவா? இந்த 8 8 அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம், 4 4 அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ் வந்து எவ்வளோ வருது? 15. ஓகேவா? ஈஸியாக இருக்குங்களா? அப்போ 15 வேலையாட்கள். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பாருங்கள். நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து, ஓகேங்களா? அப்போது எந்த கொடுத்துருக்காங்க? 12 மணி நேரம். அப்போ ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க 12, 25 பெண்கள். அப்போ பர்சனும் கொடுத்துட்டாங்க 25. அப்படியே அப்படியே நம்ம எழுதிக்கிட்டே வந்தோம்னா ஈஸி. டேஸும் கொடுத்துருக்காங்க 36 நாட்கள். சரிங்களா? முடிப்பர் எனில் 20 பெண்கள். அப்போ பர்சன் 20, ஹவர்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அதே நாட்களே 30 நாட்கள். ஓகேவா? அப்படியே கொடுத்துருக்க டேட்டாவை அப்படியே நம்ம படிக்கும்போது எழுதிட்டு வந்துட்டோம்னா இன்னும் வேகமாக சம் போட்டுடலாம். ஓகேவா? இதுக்கப்புறம் ஃபார்முலா இப்போ நீங்கள் நல்ல தரவாயிட்டிங்கன்னா ஃபார்முலா எழுதவே தேவையில்லை. இந்த டி மட்டும் டபிள்யூ இருந்தால் மட்டும் ஒரே வேலை தாங்க. இப்போ வேலை வந்து கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்கள், அதே ஒரே வேலைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம W1உம் W2வும் ஒரே வேலைன்றனால ஒன்று ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அதே வேலை தான். சரிங்களா? வேலை மாறலை, அதே வேலை. சரியா? அப்போ அந்த ஃபார்முலாவில் இப்போ நம்ம டேரெக்டாக எழுதிக்கலாம். டபிள்யூ மட்டும்தான் கீழே வரும், இதெல்லாம் மேலே வரும். அப்போது 25 into 12 into 36 divide by 1 which is equal to 20 into தெரியாத எக்ஸு 30 டிவைடட் பை 1. ஓகேவா? இப்போ எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ 25 into 12 into 36 divided by 20 into 30. ஓகேவா? இப்போது இது பாருங்கள், இது பண்ணிங்கன்னா 5 டைம்ஸு, இது பண்ணிங்கன்னா 4 டைம்ஸ். ஓகேவா? இது 6 டேபிளில் பண்ணிங்கன்னா 5, இது 6 டைம்ஸ். இந்த 5 இந்த 5 கேன்சல் ஆயிரும். இந்த 4 பண்ணிங்கன்னா 1 டைம், இதை பண்ணிங்கன்னா 3. அப்போது 6 3 are 18. இது என்னது? ஹவர்ஸ். அப்போது 18 மணி நேரம், 18 மணி நேரம் ஆகுங்க. ஓகேவா? அதற்கான விடை. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் சம் பாருங்கள். ஒரு முகாமில் 98 நபர்கள். அப்போ பி கொடுத்துட்டாங்க 98. டேஸ் கொடுத்துருக்காங்க, டே வந்து 45. தெரியாத நம்ம என்ன வச்சுருக்கோம்? W1 வச்சுருக்கோம். அப்போது 420 கிராம் அரிசி உள்ளது. சரியா? இப்போது 42 நபர்களுக்கு ஓகேங்களா 60 கிலோகிராம் அரிசியானது எத்தனை நாட்களுக்கு வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போது கிவன்லாம் எழுதிட்டோம். எப்பயுமே வந்துட்டு நீங்கள் டேஸும் இதுவும்லாம் கரெக்டாக எழுதிடுவீங்க. ஒர்க்கு மீதி இருக்கிறது ஒர்க்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா?
இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஒர்க் மட்டும்தான் எப்போயுமே கீழே வரும், மீதிலாம் மேலே தான் வரும். அப்போ 98 into 45 divided by 420 which is equal to 42 into x divided by 60. ஓகேவா? எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ மீதிலாம் ஒரு கை கொண்டு வரலாம். 48 in 98 into 45 into 60 divided by 42 into 420. ஓகேவா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? 0 0 கேன்சல் பண்ணிடலாம். 6 பண்ணிங்கன்னா 1 டைமு, இது 7 டைமு. ஓகேவா? அப்புறம் வேறு என்ன கேன்சல் பண்ணலாம்? இது 7 டைமில் கேன்சல் பண்ணலாமா? இது 1 டைமு, இதை பண்ணிங்கன்னா 1 டைமு 4 டைம். ஓகேவா? அப்புறம் இது பண்ணிக்கலாமா? 14 3 are 42 வருமா? மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். 4 3 are 12, remaining 1 1 3 are 42. அப்போ இது 4 டைம் 3 டைம்ஸ் வருதுங்க. இது 3 டேபிளில் பண்ணிங்கன்னா இது 1 டைமு, 15ல் 5 டைம், மொத்தம் 15 வருதுங்க. சரிங்களா? இந்த சம்முக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 15 டேஸ், 15 நாள்னு வருது. கிளியராக? கிவன் டேட்டாவை அப்படியே எழுதிக்கிறோம், அப்புறம் ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம், அப்புறம் போடுறோம். ஓகேவா? இது பாருங்கள், பேஜ் நம்பர் 156 இருக்க இவற்றை முயல்க. சரிங்களா? விக்ரம் ஒரு வேலையின் இவற்றை முயல்க பாருங்கள். விக்ரம் ஒரு வேலையின் மூன்றில் ஒரு பகுதியை பி நாட்களில் முடிப்பார். வேலை எடுத்துக்கலாம். சரிங்களா? நாட்கள் எடுத்துக்கிறேன். ஒரு வேலை செய்யறதுக்கு அவருக்கு பி நாட்கள் தேவைப்படுது. சரிங்களா? வேலையின் மூன்றில் ஒரு பகுதி, சாரி மூன்றில் ஒரு பகுதி செய்யறதுக்கு பி நாட்கள் ஆகுதான். அவர் அந்த வேலையின் முக்கால் பகுதியை எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்குறாங்க. சரிங்களா? அந்த வேலையின் முக்கால் பகுதியை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இந்த சம் பாருங்கள், வேலையும் நாட்களும் கொடுத்துருக்காங்க. வேலையும் நாட்கள் கொடுத்தா வேலை அதிகமாக இருந்தால் நாட்கள் அதிகமாக தான் செய்யும். அப்போ இது நேர் வீதத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? நம்ம எப்பயுமே எப்படி எழுதுவோம்? வேலை இப்படி எழுதிக்குவோம் இல்லைங்களா? வேலை நாட்கள் இப்படி எழுதிக்குவோம். கரெக்டாக? இதில் வேலை பார்த்தீங்கன்னா 1/3னா பி நாட்கள். இப்போது 3/4னா எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போது வேலை வந்து அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேலை அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக நாட்கள் அதிகமாக தான் செய்யும். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நேர் விகிதம். நேர் விகிதத்துக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? டிவிஷன் தான் வந்துட்டு மாறிலியாக இருக்கும். அப்போது 1/3 divided by P which is equal to 3/4 divided by x. அப்போ இது எப்படி எழுதலாம்? 1/3 P which is equal to 3/4 x. ஓகேவா? இப்போ எனக்கு எக்ஸ் தான் வேணும். சரிங்களா? அப்போ இது எக்ஸை கொண்டு வந்துடுறேன், மீதெல்லாம் ஒரு சைட் கொண்டு வந்துடுறேன். 3 into 3 P divided by 4. அப்போ இது 9p divided by 4. ஓகேவா? இப்போ இதை கலப்பு பின்னமாக இதை வந்துட்டு மேலே அதிகமாக இருக்கறனால இதை நான் மிக்சட் ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கிறேன். நான் 9 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 2 1/4 வருமா? மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், சேமாக வரும். 2 4 are 8, 8 1 9. ஓகேவா? அப்போ நாட்கள் இப்போ 2.25 நாட்கள் ஆகுங்க. கிளியரா?
நெக்ஸ்ட்டு செகண்ட் சம் பாருங்கள். எம் நபர்கள் ஒரு வேலையை என் நாட்களில் முடிப்பர். ஓகேவா? அப்போது நபர்கள் நாட்கள் அப்படி எடுத்துக்கலாமா? எத்தனை நபர்கள்? எம் நபர்கள் வந்து என் நாட்களை முடிப்பாங்களாம். அப்புறம் 4m நபர்கள் எந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ m/4 நபர்கள் வந்துட்டு அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் கேட்பாங்க. இந்த மேலே இருக்க கொஷின் இதையும் குழப்பக்கூடாதுங்க. மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேலையே கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஒரு வேலை தான் அதிகமாச்சு. இங்கே வந்து நபர்களுக்கும் நாட்களுக்கும் பார்க்கணும். அங்கே வந்து வேலையும் நாட்களும் வந்து நேர் விகிதம், ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நபர்களும் நாட்களும் வந்து எப்பயுமே வந்துட்டு எதிர் விகிதத்தில் தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நபர்கள் அதிகப்படுத்திங்கன்னா நாட்கள் கண்டிப்பாக குறைய செய்யும். வேலையில் ஒரு வேலை செய்யறதுக்கு நீங்கள் நபர்கள் அதிகப்படுத்திங்கன்னா நாட்கள் குறையும். அப்போது நபர்கள் அதிகம் போது வேலை நாட்கள் குறைஞ்சிச்சின்னா அது வந்து எதிர் விகிதம். ஸோ ரெண்டையும் நம்ம குழப்பக்கூடாது, சரிங்களா? எப்பயுமே நல்லா கிளியராக கொஷினை படிச்சுட்டு அப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ இது நபர்கள் நாட்கள்னும் போது எதிர் விகிதம். நான் எதிர் விகிதத்தில் எதுன்னு சொல்லியிருக்கேன், மல்டிஃபிகேஷன் தான் கான்ஸ்டன்ட்டு. அப்போ நான் இதை தெரியாத இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், ஒய்ன்னு வச்சுக்கிறேன். முதல்ல இங்கே பாருங்கள், m into n which is equal to 4m into x, சரியா? எனக்கு எக்ஸ் தான் வேணும்னா அப்போது m into n divided by 4m. அப்போ எம்மும் எம்மும் கேன்சல் ஆகிடும். அப்போ என் எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா n/4 நாட்கள். அப்போ உங்களுக்கு எத்தனை நாட்கள் தேவைப்படும்னா n/4 நாட்கள் தேவைப்படும், சரியா? கிளியரா? இப்போ இது கண்டுபிடிக்கலாமா? இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணலாம், ஓகேவா? எதிர் விகிதத்தில் அப்போ எம்மு இன்ட்டு என்னு மல்டிப்ளை தான் பண்ணணும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா m/4 into y, கிளியராக? ஏன்னா இது எதிர் விகிதம். நபர்கள் அதிகமாகும் போது நபர்கள் குறையும் போது நாட்கள் அதிகமாகும், சரியா? நபர்கள் குறையுதுங்க பாருங்கள், எம்லேருந்து m/4 ஆயிடுச்சு, குறையுது. அப்போ நாட்கள் அதிகமாகும். எனக்கு ஒய் தான் வேணும். அப்போது இந்த எம்மும் இந்த எம்மும் கேன்சல் ஆகிடும். இந்த பொசிஷன் 4n. இப்போ பாருங்கள் நாட்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ 4n நாட்கள் ஆகும், கிளியரா? இப்போ 4n நாட்கள் ஆகும். ஸோ எதுவுமே நெக்லெக்ட் பண்ணாதீங்க. இந்த இவற்றை முயல்க கூட தெளிவாக பார்த்துருங்க. இந்த எயித்தில் இருக்கிற இது கலப்பு மாறலில் எயித்தில் இருக்க எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? Thank you.